நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் காவேரி ஆற்றுக்கரையில் துலா உற்சவம் மிக விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த விழாவிற்கு தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வருவார்கள். பக்தர்கள் புனித நீராடுவது வழக்கம். இதுதான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய பெரிய திருவிழாவாகும். அதாவது துலா உற்சவம் என்பது மயிலாடுதுறையில் உள்ள பெரிய கோவில், வள்ளலார் கோவில், பரிமள ரங்கநாதர் கோயில், ஐயாரப்பர் கோயில் மற்றும் நான்கு காசி விஸ்வநாதர் கோயில்களில் விழாக்கள் மிக விமர்சையாக நடைபெறும். இந்த விழாக்கள் ஐப்பசி மாதம் முழுவதும் முப்பது நாட்களும் நடைபெறும். இதனை முன்னிட்டு வரக்கூடிய நவம்பர் பதினைந்தாம் தேதி அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடுமுறையை ஈடு செய்ய வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று வேலை நாளாக இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினைந்தாம் தேதி அன்று மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த நாளை சரி பண்றதுக்காக நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும்னு சொல்லியும் அறிவிச்சிருக்காங்க.